ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
இடைவெளிக்கு அப்புறம் திரும்பவும் உங்கள்கிட்ட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
சோ is me, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சார், இன்றைய செய்திகள் பொறுத்த வரைக்கும் ஈரோடு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கிறது. இன்றோடு பிரச்சாரம் நிறைவடைகிறது. இதுல பிரச்சாரத்தின் போது தொண்டர்களுக்கான கடிதம் ஒண்ணு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. அதுல வந்து திமுகவை வந்து நேரடியாக எதிர்க்க முடியாமல் மறைமுக யுத்தம் ஒண்ணு நடக்குது, சிலரை வந்து தூண்டிவிட்டு அதன் மூலம் திமுகவை எதிர்க்க நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். முதல்ல ஈரோடு இடைத்தேர்தலை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இந்த பிரச்சார துணிகள் இந்த முறை ரொம்பவுமே காத்திரமாக இருந்தது, அவதூறுகளாகவும் இருந்தது. நீங்க முதல்ல ஈரோடு இடைத்தேர்தலை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஈரோடு இடைத்தேர்தல் திமுக தான் வெற்றி பெறும் ஃபார் நம்பர் ஆஃப் ரீசன்ஸ். எப்பயுமே ஒரு ஆளுங்கட்சிக்கு வந்து இடைத்தேர்தல் சந்திக்கிறதுல உள்ள வசதிகளும் வாய்ப்புகளும் எதிர்கட்சிகளுக்கு கிடையாதுங்கிறது ஒண்ணு. அதையும் தவிர அமைச்சர்கள் ஒண்ணு தேவைக்கு அதிகமான அளவுக்கு அமைச்சர்கள் அங்கு களம் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமாக நான் பார்க்கறது என்னன்னா, சீமான் வந்து பெரியாரை பத்தி இவ்வளவு தூரத்துக்கு தாக்கி பேசுனாரு. அது பெரியார் மண்ணு தமிழ்நாட்டு சொன்னோம்னா அது பெரியார் மண்ணு ஈரோட்ல இருந்தா துவங்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அந்த ஊர்லயே வந்து நிச்சயமா அதுக்கு வந்து ஒரு ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால ஜெயிக்கிறத பத்தி உங்களுக்கு சந்தேகம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா மார்ஜின் வந்து அதிகமா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் வந்து தங்களுடைய இவங்ககிட்ட வந்து ஆதரவாளர்கள்ட்ட வந்து நீங்க சீமான் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டா, அதனால சீமானுக்கு இது வரைக்கும் கிடைச்ச 8% 9% ஜாஸ்தியான வாக்குகள் கிடைச்சு அதையே சீமான் வந்து தனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக சொல்ல முடியும்.
ம். ம்.
அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க பார்ப்பாங்க. பார்ப்போம், 5ஆம் தேதி எலெக்ஷன் வருது, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ம். ஓகே ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி இப்போ பாஜகவும் அதிமுகவும் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ செய்ய முடிய குற்றச்சாட்டும் அது மாதிரி தானே சார் இருக்கு. நேரடியாக எதிர்க்காம இன்னொருத்தரை தூண்டி விட்டு எதிர்க்கிறாங்கிற மாதிரி அந்த அவருடைய குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்த குற்றச்சாட்டு சரிதான். ஏன்னா பிஜேபி ஏடிஎம்கே நேரடியா எதிர்க்காம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம், அவங்களுடைய ரியல் ஓட் பேங்க் என்னங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிரும். இப்போ பிஜேபி தனியா இங்க வந்து போட்டி போட்டாங்கன்னா பிஎம்கே வந்து இப்போ அவங்க கூட பேசுவாங்களா பிரச்சாரம் பண்ணுவாங்களாங்கிறதும் தெரியல.
ம்.
ஏன்னா ராமதாஸ் ஐயா வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு வந்து நிலைக்களனை வந்து மாத்திக்குவார்.
ம்.
காங்கிரஸ் கூட இருப்பாரு, பிஜேபி கூட இருப்பாரு, டிஎம்கே கூட இருப்பாரு, ஏடிஎம்கே கூட இருப்பாரு, இது மாதிரி இருந்திருக்காரு.
ம்.
அதனால அவங்களுக்கு அந்த பிஎம்கே இப்போ என்ன நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது. இந்த நிலைமையில வந்து அவங்களுடைய ஓட்டு மட்டும் வரும்னா சரி, மறுபடியும் நோட்டாவுக்கு கீழேயா மேலேயா இருந்தா பிரச்சனையா வரும்.
ம்.
அந்த மாதிரி பிஜேபிக்கு வந்து நிலைமை வந்துடும். அதை அவங்க விரும்ப மாட்டாங்க. மக்கள் மத்தியில ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பிம்பம் அப்படி நிற்கணும்னு நினைப்பாங்க.
ஓகே.
ஆ.
ஏடிஎம்கே பொறுத்த மட்டும் இவர் இபிஎஸ் வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஏடிஎம்கே மறுபடியும் ஒரு தோல்வியை சந்திச்சதுன்னா, அதுவும் அவங்க கஷ்ட காலத்துக்கு அது டெபாசிட் போற மாதிரியான இன்னொரு தோல்வியா இருந்ததுன்னா அவருடைய தலைமைக்கு வந்து அது மிகப்பெரிய சவால் அமைஞ்சிரும்.
ஆ.
அதனால அவரும் வந்து போட்டி போடல.
ஓகே.
அப்ப போட்டி போடாத இவங்க ரெண்டு பேருமே வந்து டிஎம்கே எவ்வளவு தூரத்துக்கு வீழ்த்த முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வீழ்த்தணும், எவ்வளவு தூரத்துக்கு இறக்க முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு இறக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவங்க வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கு, சீமான் பார்ட்டிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுல இதை பொறுத்த மட்டும் அப்படி சொல்லுவாங்களான்னு தெரியாது ஏடிஎம்கே பொறுத்த மட்டும்.
ம்.
ஏன்னா சீமான் அதிகமான வாக்குகள் வாங்கிட்டா மறுபடியும் அது ஏடிஎம்கேக்கு ஒரு சேலஞ்ச் ஆயிடுது. அப்ப தமிழ்நாடு லெவல்ல வந்து அப்ப சீமான் தான் ஏடிஎம்கே விட better party in terms of vote catching அப்படின்னு சொல்லி ஆயிரும்.
ம்.
அதனால அவங்க வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. சில பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க ஏடிஎம்கேல, சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
தொண்டர்கள் வந்து அவங்களா இண்டிபெண்டா டிசைட் பண்ணுவாங்க. அவங்களுடைய தொண்டர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு 25% ஓட்டு இருக்கு, அந்த அவங்க எந்த மாதிரி டிசைட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
ஆனா தலைமையை பொறுத்த மட்டும் மறைமுக யுத்தம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்றது முற்றிலும் உண்மைதான்.
ம். ம். Okay, okay sir. இன்னொன்னு, இந்த ஈரோடு வெற்றி அப்படிங்கிறது சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கணும் அப்படிங்கிற அளவுல முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொண்டர்கள் கிட்ட கேட்டிருக்கிறாரு. நீங்க அதை அப்படி பாக்குறீங்களா சார்?
அது தேர்தலுக்கு உற்சாகப்படுத்துறதுக்காக சொன்னாருங்களா, அவ்வளவுதான் பாக்குறேன். அதுக்கு மேல நான் பார்க்கல. இது வந்து எந்த ஒரு இடைத்தேர்தலும் மாநிலம் முழுவதற்குமான ஒரு உணர்வினை ஆதரவினை வெளிப்படுத்துவதாக அமையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ம். Okay, okay sir. Sir, அடுத்த செய்தியாக இருக்கிறது அப்படிங்கிறது வக்ஃபு வாரிய அந்த சட்ட திருத்தம் தொடர்பானது. மக்களவையில இன்னைக்கு கூட்டுக்குழு அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட இருக்குது. இது ரொம்ப பரபரப்புக்கு மத்தியில நிறைய செய்திகள், மோதல் செய்திகள் அப்படியெல்லாம் வந்தது. இதற்கு மத்தியில இன்று தாக்கல் செய்யப்பட இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இதெல்லாம் இந்த ஃபார்மர்ஸ் எல்லாம் மாதிரிதான். அதாவது இவங்க பிஜேபி தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே உள்ள சிஸ்டத்துல வந்து சில குறைகள் இருக்கு எல்லாத்துலயுமே. அப்ப அந்த குறைகளை காரணம் காட்டி இவங்க அந்த குறைகளை நிவர்த்தி பண்றதுக்காக சட்டம் போடுற மாதிரி போட்டு அதை விட மோசமான குறைகளை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்தார்கள்.
ம்.
இதுல ஃபார்மர்ஸ் லாவை பொறுத்த மட்டும் அவங்க என்ன பண்ணாங்க, அங்க உள்ள மண்டி சிஸ்டம் காலி ஆகணும்னாங்க. மண்டி சிஸ்டத்துக்கு நமக்கு அந்த மண்டியை பத்தி அதிகமா தமிழ்நாட்டுல தெரியாது, ஏன்னா அந்த சிஸ்டம் இங்க கிடையாது.
ம்.
மண்டி சிஸ்டத்துல வந்து பிரச்சனைகள் இருக்கு, அது நிஜம்தான்.
ம்.
சில பேருடைய ஏகாதிபத்தியமா அது ஆயிர முடியும், சில இடங்கள்ல அது மாதிரி ஆயிருக்குங்கிறது நிஜம்தான். அப்ப அதை களையறோம்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்த புது முயற்சி எப்படின்னா, எம்என்சி அல்லது பிக் இண்டஸ்ட்ரி இவங்களுடைய கைப்பாவையா வந்து ஃபார்மர்ஸ் ஆயிருவாங்க, அவங்க சொல்றதை தான் விதைக்கணுங்கிற நிலைமை வந்துடும் அப்படிங்கிற அச்சம் ஃபார்மர் விவசாயிகளுக்கு வர்ற அளவுக்கு புது சட்டம் இருந்தது.
ம்.
இப்போ வக்ஃப் போர்டுல வந்து பிரச்சனைகள் இருக்கு, அந்த சட்டத்திலையும் சில நிவர்த்தி செய்யப்பட வேண்டிய அம்சங்கள் இருக்கு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுலயும் வந்து சில பேர் வந்து வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டியை வந்து தங்களுடைய கையில வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு யாரும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலைமை இருக்கு அப்படிங்கிறது சில இடங்கள்ல இருக்கு. அப்ப முஸ்லீம் மதத்துக்குள்ளேயே இதை பத்தி வந்து நிச்சயமா வந்து ஒரு மன வேற்றுமைகள் இருக்கும் மக்களுக்கு வந்து.
இதை இவங்க பயன்படுத்தி இப்ப கொண்டு வர்ற சட்டம் வந்து கடைசியில இந்த ஒரு ரெண்டு பூனை சண்டை போட்டுட்டு இருந்துச்சா, அதுக்கப்புறம் ஒரு இதை அப்பத்தை வந்து யாரு சாப்பிடுறதுன்னு உடனே ஒரு குரங்கு வந்துச்சான், வந்து இதுல வைக்கிறேன் நான், தராசு நிறுத்தி வைக்கிறேன், ரெண்டு சமமா நான் பிரிச்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு தராசுல வந்து அந்த அப்பத்தை வந்து 1/3 அண்ட் 2/3 வெட்டுச்சான். வெட்டுச்சுன்னா என்ன ஆகும், 2/3 வந்து கீழே போகும். உடனே அதுல வந்து பாதி எடுத்து இது சாப்பிட்டுருச்சு குரங்கு. சாப்பிட்டுட்டு இப்ப பார்ப்போம் மறுபடியும் இந்த பக்கம் தாழும். இது மாதிரி ஒன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் இந்த ரெண்டு பூனைக்கு ஒண்ணுமே மிஞ்சல, அத்தனையும் வந்து குரங்கு சாப்பிட்டு போயிருச்சுன்னு சொல்லி அந்த காலத்துல பஞ்சதந்திர கதையில வந்து ஒரு கதை உண்டு. இதே மாதிரியான அச்சம் வக்ஃப் போர்ட்லயே எனக்கு இருக்கு. இவங்க கொண்டு வர சட்ட சீர்திருத்தம்ங்கிறது முஸ்லிம்கள்ல ஏழை எளியவர்களுக்கு வந்து இந்த சில பேர் வந்து வக்ஃப் போர்டுடைய நன்மைகள் முழுவதுமாக போய் சேர விடாமல் தடுக்கின்றார்கள்ங்கிறத காரணம் காட்டி அவங்களுக்கே டிசாட்டிஸ்பேக்ஷன் இருக்கிறத பயன்படுத்தி பொது வக்ஃப் போர்டு சட்டம் கொண்டு வந்து, ஆனா அந்த சட்டத்தின் மூலம் கடைசியில வந்து முஸ்லிம்களுக்கு இப்போதைக்கு கிடைக்கிற பலனும் கிடைக்காம ஆக்கி விட்டுருவாங்க இவங்க அப்படிங்கிற பயம் எனக்கு இருக்கு.
ம். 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 ஓகே சார், இவங்க இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் முதல் முதல்ல கூட்டுக்குழுக்கு அனுப்பப்பட்டது அப்படிங்கிறது இந்த மசோதா தான். கூட்டுக்குழுவிலையும் வந்து ஆரோக்கியமான விவாதம் நடக்கல அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. கிட்டத்தட்ட அவங்க கொடுத்த பரிந்துரைகள் எல்லாமே நிராகரிக்கப்பட்டிருக்கு, திருத்தங்கள் எல்லாமே நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப இந்த விஷயங்கள்ல எதிர்கட்சிகள் இதை எப்படி டீல் பண்ணுவாங்க சார் இதற்கப்புறம்?
இல்ல, இதுலயும் சட்டம் நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பாங்க.
இல்ல இந்த நாடாளுமன்ற எஸ் சார், எஸ் சார்.
ஆனா இவங்க தெலுங்கு தேசமும் இவங்களும் என்ன பண்ணாங்கன்னு எனக்கு அந்த விவரங்கள் தெரியல.
ம்.
அவங்க இதை எதிர்த்தாங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல. தெலுங்கு தேசம் வந்து இதை வந்து நாடாளுமன்றத்தில் ஆதரவு கொடுத்தது என்றால் அடுத்து வர தேர்தலில் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும், அதுல சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி தான் பீகார்ல.
ம். ஓகே.
அதனால அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல.
Okay, okay. இது போக இந்த மசோதா பொறுத்த வரைக்கும் சில வக்பு திட்டத்துல அந்த இதுல வந்து சில குறைபாடுகள் இருக்குன்னு குறிப்பிட்டிருந்தீங்க சார். இப்போ இவங்க பிரதானமா முன்வைக்கக்கூடியது சொத்துக்கள் மாத்துறது தொடர்பானதாக இருக்கு. இவங்க ஏன் இவ்வளவு வேகமாக இதுல ஆர்வம் காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்?
வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டி வந்து 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அது அவங்களை கொஞ்சம் அசைச்சு பார்த்தா இவங்களுக்கு வசதின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. தேர்தல் தொடர்பான செய்திகள்ல தான் ஆரம்பிச்சோம். இன்னொரு செய்தியும் இருக்கு, டெல்லி தேர்தல் தொடர்பானது. டெல்லி தேர்தலை நீங்களும் அப்சர்வ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன் சார். அதனுடைய போக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மூன்று தரப்புமே பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மியுமே வந்து மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கிறது. டெல்லி தேர்தலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து முதல்ல இருந்த இமேஜ் வந்து totally transparent, totally honest, plus சொன்னதை செய்வார் அப்படின்னு, அதான் அவருக்கு இருந்த இமேஜ். இந்த மதுபான இதை கொண்டு வந்தது மூலம் அவருடைய ஆனஸ்டியை வந்து இவங்க வந்து கேள்விக்கு உள்ளாக்கியிருக்காங்க. ஆனால் கேள்விக்கு உள்ளாயிருக்காங்கன்னா பிஜேபி பத்தி இவர் சில நேர்மையான கேள்விகள் கேட்க முடியும்.
ம்.
இது வரைக்கும் மணி டிரான்சாக்ஷன் இருந்ததுன்னு சொல்லிட்டு இடி வந்து ஒரு ஆதாரமாவது கொடுத்துச்சாங்க, கொடுக்கல இது வரைக்கும்.
ம்.
அப்ப இதை இவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல வந்து தனக்கு பயனுள்ள ஒரு ஆயுதமா பயன்படுத்த முடியும். அதை தவிர அவர் ஏற்கனவே டெல்லியில வந்து என்ன பண்ணாருன்னா, he was a good manager. அதனால வந்து ஜனங்களுக்கு வந்து வாட்டர் டேக்ஸ் எல்லாம் வந்து சப்சிடி கொடுத்தாரு, எலக்ட்ரிசிட்டியும் வாட்டர்லையும் சப்சிடி கொடுத்தாரு. ஒழுங்கா மரியாதையா அந்த சப்சிடி போய் சேர்ந்துச்சு.
ம்.
இடைத்தரகர்கள் யாருமே பணம் சாப்பிடாம யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு கரெக்டா போய் சேர்ந்துச்சு. அதனால அவருக்கு அந்த இமேஜ் இருக்கத்தான் செய்யுது. மொஹல்லா இது ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சதாகட்டும், ஸ்கூல்ஸை வந்து அப்கிரேட் பண்ணதாகட்டும். இப்போ வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இவர் வந்து ஸ்கூல்ல வந்து என்ன அப்கிரேடேஷன்ல இப்ப ட்ரை பண்றாரோ அதை ஸ்டாலின் வந்து கார்பரேஷன் மேயரா இருக்கும்போது கார்பரேஷன் ஸ்கூல்ல பண்ணிட்டாரு அந்த காலத்திலேயே.
ம்.
ஸோ இவங்க இப்பதான் முழிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா இப்பதான் முழிச்சிருக்காங்க. இப்ப 5 கிலோ இது யூபிக்கு வந்து 5 கிலோ தானியம் கொடுக்குறாங்க, நம்ம 25 கிலோ கொடுக்குறோம். ஆனா அந்த 5 கிலோ தானியம் அவங்களுக்கு வந்து அது வரைக்கும் ஒரு சிங்கிள் கிரைனோட யாரும் கொடுத்தது இல்லை. அதனால இந்த 5 கிலோ பெருசா தெரியுது அவங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி இவர் பண்ண மாறுதல்கள் வந்து அவங்களுக்கு வந்து பெருசா தெரியுது.
ஓகே.
அதுல வந்து இசம் பார்க்க மாட்டாங்க, கம்யூனிசமா சோசியலிசமா கேபிட்டலிசமான்னு.
ம்.
நமக்கு எது நல்லது நடக்குதுன்னு தான் ஜனங்கள் வந்து பார்ப்பாங்க. டெல்லியை பொறுத்த மட்டும் அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் அதிகம்.
ம்.
எந்த பொலிட்டிக்கல் பிலாசபி இருக்காங்க, பிஜேபி ஸ்ட்ராங் பிஜேபி பீப்புள் இருக்காங்க. ஆனா மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து பொலிட்டிக்கல் பிலாசபி பார்க்காம ப்ராக்டிக்கலா இருக்கிறவங்க யூபியில் உள்ளவங்க.
ம். ஓகே.
அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து இப்ப இவர் வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஓபிசிக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் எதுவுமே செய்யல, அவர் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா மேன் அப்படின்னு ராகுல் சொல்றது உண்மை.
ஓகே.
ஆனா இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி பாலிடிக்ஸ் வந்து டெல்லியில எந்த அளவுக்கு பயன்படும்னு எனக்கு தெரியல. அதனால பிஜேபி அந்த பக்கம் பிஜேபி ஆகட்டும், இந்த பக்கம் காங்கிரஸ் ஆகட்டும், அட்வான்டேஜ் வந்து இன்னைக்கு வந்து ஏஏபிக்கு தான் இருக்கு.
ஓகே.
ஆனா முந்தி கிடைச்ச அந்த இமாலய வெற்றி கிடைக்காது. 70 சீட்ல 67 சீட் ஜெயிச்சாங்கல்ல, அந்த மாதிரி கிடைக்காது.
ம்.
மற்றபடி அவங்க தான் மறுபடியும் வந்து ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. சார் அது ஆனா மக்களை
ஜெயிப்பாங்க, ஆட்சிக்கு வருவாங்களான்னு ஜெயிப்பாங்க. ஆட்சிக்கு வருவாங்களான்னு சொல்லி இந்த ஒன்றிய அரசை வச்சுக்கிட்டு ஒன்றும் சொல்ல முடியாது.
<laughs>
ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான், அவ்வளவுதான்.
Okay, okay. ஆனா மக்களவை தேர்தல்ல பெரிய பின்னடைவு இருந்துச்சுல்ல சார் ஆம் ஆத்மிக்கு.
ஆமா, ஏன்னா அவங்க மக்களவை தேர்தலில் வந்து ஜனங்கள் வந்து ரொம்ப கிளியர் இருந்தாங்க.
சட்டப்பேரவை தேர்தல்ல திரும்ப கெயின் பண்ணுவாங்க.
மக்களவை தேர்தல் இவருக்கு 2 சீட்டு கொடுத்து 4 சீட்டு கொடுத்து என்னவா ஆக போறது இல்லை. ஆனா ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் இவர் இருந்தா நமக்கு வந்து நல்லது. சென்டரை பொறுத்த மட்டும் இவர் இருக்காரு இல்லையாங்கிறது வந்து கேள்வியே கிடையாது. அதுக்கப்புறம் சென்டர்ல வந்து மிடில் கிளாஸ் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, நமக்கு வசதி பண்ணி கொடுக்கறவங்க இந்த அரசுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க மிடில் கிளாஸ் வந்து. இன்னும் அது மாதிரி பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
வலது கையில இருந்து கொடுக்கறத இடது கையில எடுத்துட்டு போயிடுறாங்கிறது இன்னும்
ஓகே.
அதனால அவருக்கு இந்த ஆதரவெல்லாம் இருக்கும்.
Okay sir. இன்னொன்னு 3 பேர் பிரிஞ்சு நிக்கிறது அப்படிங்கிறது, இப்ப இந்தியா கூட்டணியா மக்களவை தேர்தல் எதிர்கொண்டாங்க. 3 பேருமே இப்ப பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது பாஜகவிற்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அம்சம் பார்க்கப்படுது.
இப்ப இதுக்கு முன்னாடி பிரிஞ்சுதான் இருந்தாங்க அசம்பிளி எலெக்ஷன்ல. அசம்பிளி எலெக்ஷன்ல எப்பயுமே அவங்க ஒன்னா சேர்ந்து போட்டி போட்டது இல்லையே, இல்லைங்களா?
Okay. Yes yes sir. Okay. இந்த இன்னொரு பக்கம் மோடி அவர்களும் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அவரு பேசும்போது இரட்டை இன்ஜின் கட்டாயம் இங்க அமையும், இரட்டை இன்ஜின் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பா நேற்று ஒரு முறை பேசும்போது ஜென்ராம் சாட்டி பேசிட்டு இருந்தோம். இந்த இரட்டை இன்ஜின் கான்செப்டை இன்னும் பாஜக விடல, நீங்க அதை எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க சார்? டெல்லி தேர்தல் தொடர்பா மோடியுடைய பேச்சை எப்படி கவனிக்கிறீங்க சார்?
அந்த கான்செப்ட் வந்து it is against federalism, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. ஆனா பிஜேபிக்கு வந்து ரொம்ப கிளியரா இருக்கு, இந்த கூட்டாட்சி இதெல்லாம் பத்தி ஜனங்களுக்கு விளங்கவும் செய்யாது, அதை பத்தி கவலைப்படவும் மாட்டாங்க அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க கரெக்டு தான். எத்தனை பேருக்கு வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனை பத்தி முழுமையான புரிதல் இருக்கு? அதனால கான்ஸ்டியூஷன் ஒரு சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா சரி, சேஞ்ச் பண்றதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க மக்கள். அந்த சேஞ்சினால அவங்க நேரடியா பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்நியாரும் கவலைப்படுவாங்க. நம்ம நாட்டு மக்கள் அப்படிதான்.
ஓகே.
ஸோ
ஆனா திரும்பவும் பின்னாடி போறேன். ஆனா மக்களவை தேர்தல்ல அரசியலமைப்பை மாத்த போறாங்கன்னு சொல்ற அந்த வாதம் வந்து பாஜகவிற்கு ஒரு வித அச்சத்தை கொடுத்துச்சு. தேர்தல் களத்திலையும் அது ஒரு பலனை கொடுத்த மாதிரி பார்க்க முடிந்தது. அப்போ மக்கள் இதுல பெருசா கான்சென்ட்ரேட் அதுக்கப்புறம் பண்ணல அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து இந்த இப்ப எமர்ஜென்சி எடுத்துக்கோ, 1975 to 77 emergency இருந்தது. எமர்ஜென்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவில் வந்து இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டார். உடனடியா இவங்க கார்டியன்ல இருந்து ஆரம்பிச்சு நியூயார்க் டைம்ஸ் எல்லாருமே வந்து எழுது, நியூஸ் வீக்கு, டைம்ஸ், வேர்ல்டு எல்லாருமே எழுதுனது என்ன எழுதுனாங்க? இந்தியாவின் சாதாரண குடிமகன் தன் ஜனநாயக உரிமைகளை உணர்ந்து கொண்டான், அதனால வந்து சர்வாதிகார ஆட்சிக்கு முடிவு கட்டி விட்டார் எல்லாருமே எழுதுனாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு, அப்படி இந்தியாவின் குடிமகன் அப்படி உணர்ந்துட்டு இருந்தால் ஏன் நார்த் இந்தியால மட்டும் மிஸ்ஸஸ் காந்தி ஜெயிச்சாங்க, சவுத் இந்தியால ஏன் காங்கிரஸ் இது நார்த் இந்தியால மட்டும் ஏன் தோத்தாங்க, சவுத் இந்தியால ஃபுல்லா அவங்க தானே ஜெயிச்சாங்க?
ம்.
ஏன்னா சவுத் இந்தியால வந்து தேவராஜ் அரசு அங்க பண்ணதாகட்டும், கர்நாடகால, இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை பண்ணதாகட்டும், இல்ல தமிழ்நாட்டுல வந்து கலைஞர் ஆட்சி இருந்தது நேரம் அதை டிஸ்மிஸ் பண்ணாங்க.
ம்.
கலைஞர் ஆட்சி, கலைஞர் டிஸ்மிஸ் பண்ணி 76 பிப்ரவரியில டிஸ்மிஸ் பண்ணாங்க.
ம்.
ஒரு வருஷம் இவங்க மத்திய ஆட்சி இருந்தது. விவசாயிகள் கடன் நிவாரண சட்டம் வந்து தென்னிந்தியாவில் பல விவசாயிகளுக்கு பெரிய உதவியா இருந்தது, பெரிய உதவியா இருந்தது.
ம். ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நான் நேரம் வந்து I was just 23 years old. எனக்கு வந்து நினைவு இருக்கு, ஜனங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இப்ப காலேஜ் பசங்க ஸ்ட்ரைக் பண்றது கிடையாது, பஸ் எல்லாம் ஒழுங்கான நேரத்துக்கு வருது, ட்ரெயின் எல்லாம் ஒழுங்கான நேரத்துக்கு வருது, காய்கறி எல்லாம் விலை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. இப்ப தேவராஜ் அரசு வந்து இட்லி வடையெல்லாம் இந்த விலைக்கு மேல விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா ஹோட்டலுக்கும் வந்து உத்தரவு போட்டார்.
ம்.
அந்த மாதிரி பல நல்ல காரியங்களை வந்து இங்க உள்ள இவங்க வந்து ஆட்சி செஞ்சவங்க, மாநிலத்தில் ஆட்சி செஞ்சவங்க செஞ்சாங்க.
ஓகே.
ஜனங்களுக்கு எமர்ஜென்சி இருக்கா எமர்ஜென்சி இல்லையாங்கிற பிரச்சனை இல்லை, நல்லது நடக்குதா நல்லது நடக்கலையா. ஆனா நார்த் இந்தியாவில வந்து குடும்ப கட்டுப்பாடு கொஞ்சம் தீவிரமா அமல்படுத்த பார்த்த போது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க அதிகமாக பாதிக்கப்பட்டதா அவங்க உணர்ந்தாங்க.
ஓகே.
மற்றவங்களுக்கு வந்து நிறைய கொடுமைகள் வந்து எமர்ஜென்சி சமயத்தில் நடந்தது.
ம்.
பன்சிலால் மாதிரி ஆள்லாம் வந்து எமர்ஜென்சியை பயன்படுத்தி பல கொடுஞ்செயல்கள் செய்தார்கள்னு சொல்லி வரிசையா இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அப்ப ஜனங்களுக்கு வந்து ஆட்சியாளர்கள் மேல வெறுப்பு இருந்தது. 96ல எப்படி ஜெயலலிதா விரட்டி அடிச்சாங்களோ அதே மாதிரி 1977ல வந்து இந்திரா காந்தியை விரட்டி அடிச்சாங்க நார்த் இந்தியால. அப்போ யாருமே ஜனநாயக உரிமைகளுக்காக ஆதரிக்கல அல்லது விரட்டல, நமக்கு நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதாங்கிறத பார்த்து தான் அவங்க வந்து செஞ்சாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கும் இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இவர் வந்து இரட்டை என்ஜின் ஆட்சி, அது யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனா நமக்கு நல்லது செய்யறாங்களா இல்லையா? இப்ப இதுல வந்து என்ன பண்ணாங்க, மகாராஷ்டிரால மகளிர் உரிமை தொகை வந்து 3 இன்ஸ்டால்மெண்ட்டை ஒரே நேரத்துல கொடுத்தாங்க. திடீர்னு அக்கௌண்ட்ல வந்து ஒரு 4000 ரூபா 5000 ரூபா வந்து ஒரு ஏழை எளிய பெண்மணிக்கு வந்து போய் சேருதுன்னா அதுல வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் இருக்கத்தான் செஞ்சது. ஆனா இவங்களை பத்தி எனக்கு என்ன தெரியும்னா, கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் நிப்பாட்டிடுவாங்க.
ம்.
Take it from me now. மகாராஷ்டிரால கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க செஞ்சது அத்தனை நிப்பாட்டிடுவாங்க, பதவிக்கு வந்துட்டோம் அப்படின்னு ஒண்ணு.
ம்.
அதுலதான் காங்கிரஸும் திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரு பக்கம் சொன்னதை செய்யணும்னு சொல்லி குறியா இருக்காங்க. அப்பதான் நமக்கு கிரெடிபிலிட்டி இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து பிஜேபி எப்படியாவது ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தா போதும், அதுக்கப்புறம் 5 வருஷம் 4 வருஷத்துக்கு கவலைப்பட வேண்டியதில்லை, என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
5வது வருஷம் மறுபடியும் ஜனங்கள்கிட்ட போய் உங்களை விட்டா யார், உங்களுக்கு நான் இதை பண்ண போறேன்னா மறுபடியும் ஜனங்கள் ஏமாந்து போய் ஓட்டு போடுவாங்க. இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
ம். இந்த கிரெடிபிலிட்டி பத்திலாம் கவலைப்பட தேவையில்ல. அப்படிதானே சார்?
கவலைப்பட தேவையில்லை, கிரெடிபிலிட்டி வந்து கவலைப்பட தேவையில்லைங்க.
ம்.
தேவிலால் வந்து டெப்டி பிரைம் மினிஸ்டர் இருந்தார் ஜனதா ஆட்சியில, விபி சிங் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அவங்க தேர்தல் இது வந்து ஸ்டேட்மெண்ட், பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் வந்து ஜனதா பார்ட்டி கொடுக்கலையேன்னு சொல்லி இன்னும் தேர்தல் வாக்குறுதிகள் வரல, நம்ம எலெக்ஷன் ப்ராமிஸ் வரலன்னு எல்லாரும் இதுல பேப்பர்ல அறிக்கை கொடுக்கல அறிக்கை கொடுக்கலன்னு சொல்லி பார்ட்டில எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொன்னார் தேவிலால் வந்து, அரே பாய், நீ கொடுக்கறத இங்கிலீஷ் படிக்கிற இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்கிறவன் மட்டும்தான் படிக்க போறேன், அவன் நமக்கு ஓட்டு போடுறதுக்கு அவன் போலிங் பூத்துக்கே வரமாட்டான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னாரு. அவர் மாதிரி வந்து ஒரு ஜோக் சொல்லுவாங்க. அவர் கையில வந்து 10 எம்பிஸ் இருந்தாங்க ஹரியானால, அவருக்கு சொந்தமா 15 எருமை மாடு இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் ஒரு விவசாயி. அப்போ ஒரு பிரஸ் ஜேர்னலிஸ்ட் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு, சார் இப்ப எதை காட்டுதுன்னா ஒருத்தன் கையில வந்து 10 எம்பியும் 15 எருமை மாடு இருந்தா அவன் இந்தியாவுக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் ஆயிடலாம் போல இருக்கு சார் அப்படின்னு ஜோக் அடிச்சார்.
ஆனா அவர் வந்து தேவிலால் வந்து மக்களுடைய நாடி துடிப்பை நல்லா உணர்ந்த ஒரு மனுஷன், சந்தேகமே இல்லாம.
ம்.
வித்தியாசம் என்னன்னா, he was amoral in his political attitude. ஆனா விபி சிங் வந்து மக்களுடைய மனநிலை உணர்ந்தவர் மட்டும் இல்ல, he was totally moral in his attitude. இந்த ரெண்டு இதுதான் வித்தியாசம்.
ம்.
ஆனால் விபி சிங் இல்லாம போனதுக்கு அப்புறமும் பல மாநிலங்கள்ல வந்து வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அதை காப்பாத்தாம விடுறவங்க மறுபடியும் வந்து ஒரு டேர்முக்கு அப்புறம் பதவிக்கு வர்றதை பார்க்கத்தானே செய்யறோம்.
Yes, yes.
அதனால திரும்ப திரும்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப கிரெடிபிலிட்டி பத்தி கவலைப்பட வேண்டியதில்லைன்னு பிஜேபி நினைச்சாங்கன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. மக்களுடைய அவேர்னஸ் வந்தாலுடைய இதுக்கெல்லாம் மாறுதல் கிடையாது.
ம். Okay, okay. இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க சார். நேற்று பிரதமர் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு. பட்ஜெட் தொடர்பாகவும் அவருடைய உரையில நம்மளால பார்க்க முடியுது. 12 லட்சம் வரைக்கும் வருமான வரி கட்டுவதற்கு வரி விலக்கு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பட்ஜெட் தொடர்பா நேற்று பேசும்போதும் பாலா சார் இல்லையே அப்படின்னு நாங்க வருத்தப்பட்டோம். நீங்க பட்ஜெட் பத்தி எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, நான் ஏற்கனவே ஒரு இதுல வந்து நியூஸ் 18ல வந்து சொன்னேன். அங்க இது ஆடிட்டர் ஒருத்தர் வந்து சொன்னாரு, இந்தியாவில இனிமே 1 கோடி பேர் மட்டும்தான் வரி கட்ட போறாங்க, அதனால 143 கோடி பேர் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், நேர்முக வரி தானே 1 கோடி பேர் மட்டும் கட்டுறாங்க, மறைமுக வரி வந்து ஏழை விவசாய தொழிலாளி வந்து இதுல டவுன்ல வந்து கூலி மூட்டை தூக்குற வரைக்கும் எல்லாருமே வந்து கஷ்டப்படத்தானே செய்யறாங்க. ஜிஎஸ்டி வந்து எல்லாரையும் தானே பாதிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா அது பிஜேபியுடைய ஆட்டிடியூடையே அவருடைய பதில் வந்து காட்டுச்சு. அவர் வந்து சொன்னாரு, எல்லாத்துலயும் விதிக்கிறது இல்லையே, ஏதாவது சாப்பிட போனா ஹோட்டலுக்கு சாப்பிட போறது உங்க விருப்பம், ஹோட்டல்ல போய் சாப்பிடுறேன்னு சொல்லி சொன்னா அதுக்கு வந்து வரி போட்டா அதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்டேன், ஏங்க ஒரு ஏழையா இருந்தா ஒருத்தர் அடையார் ஆனந்த பவன்ல போய் பிள்ளைங்களை கூட்டு போய் ஒரு சாயந்தரம் டிஃபன் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறது தப்பா? அப்படி வாங்கி கொடுத்தா அவர் வந்து டாக்ஸ் கட்டத்தான் செய்யணும் மறுபடியும். நான் சொன்னேன், அப்ப வந்து லேபர் கிளாஸுக்கும் மிடில் கிளாஸுக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணல. ஒண்ணு அவர் வந்து சொன்னாரு, நீங்க வீட்டுல இட்லி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு வரி கிடையாது, நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு நினைச்சா தான் வரி. நான் கேட்டேன், நான் வெளியில போய் ஐஸ்கிரீம் வந்து ஹோட்டல்ல சாப்பிடாம ஐஸ்கிரீம் விலைக்கு வாங்கினாலே நான் வரி கட்டத்தானே செய்யறேன். அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? சரி, குழந்தைகளுடைய உணவுக்கு வந்து 18% ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. இப்ப இதுல வந்து கல்ஃப்ல இருந்தா ஜிஎஸ்டி இருக்கு, யூனிஃபார்மா 5% வச்சுட்டாங்க. யூனிஃபார்மா எங்கேயும் அப்படி யூனிஃபார்மா 5% கூட வச்சிருக்க வேண்டியதானே?
ம். ம்.
பெட்ரோலுக்கும் டாஸ்மாக்கும் வந்து ஜிஎஸ்டி அப்ளிகபிள் இல்லை. ஏன்னா பெட்ரோலை வச்சு இவங்க வந்து உறிஞ்சுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், டாஸ்மாக வச்சு ஸ்டேட் கவர்மெண்ட் உறிஞ்சுது. அது இதுல ஏடிஎம்கே டைம்ல அவங்க போய் எங்க டாஸ்மாக் போடாதீங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய வெற்றியா கொண்டாடினாங்க. அப்ப இந்த ஜிஎஸ்டி ரெஜிம் வந்து எல்லாமே இன்டென்ஷன் நல்லா இருந்தது. ஜிஎஸ்டி நான் இன்னும் நினைக்கிறேன் யூனிஃபார்மா நாடு பூராத்துக்கும் ஒரே ஒரு வரிமுறை இருக்கணும். ஏன்னா அந்நேரம் இந்த ஒரு ஸ்டேட்ல வந்து 12% வரி இருக்கும், அடுத்த ஸ்டேட்ல வந்து 14% இருக்கும் ஒரே ஐட்டத்துக்கு. இந்த டால்கேட்ல நடந்த அயோக்கியத்தனங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ம்.
ஹெராஸ் பண்றது, பணம் கொடுத்தா விட்டுறது, இது மாதிரி நடந்துகிட்டு இருந்தது.
ம்.
அப்ப வெளிநாட்டுல இருந்து வந்தவங்கன்னு சொன்னாங்க, நாங்க இங்க வியாபாரமே பண்ண முடியாது, ஸ்டேட் டு ஸ்டேட் இது மாதிரி இருந்ததா. அப்போ அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்காக தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க.
ஆனா ஜிஎஸ்டி ஸ்ட்ரக்சர் எப்படி கொண்டு வந்துட்டாங்க? இவங்களுக்குன்னு சொல்லிட்டு இத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டிங் அத்தாரிட்டி இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அதை வச்சுக்கிட்டு ஒரு 6 அல்லது 7 மாநிலத்துல வந்து பிஜேபியுடைய கவர்மெண்ட் இருந்துருச்சுன்னா அவங்க இவங்க சொல்றதை கேட்பாங்க. மற்ற எல்லா ஸ்டேட்டுடைய வாய்ஸும் அர்த்தம் இல்லாம போயிடும்.
ம். ம்.
அதனால ஜிஎஸ்டி வந்து ரொம்ப இதா இருக்கு, ஜனநாயக முறையில் இருக்குன்னு சொல்றதெல்லாம் வந்து வேடிக்கை. அது மாதிரி கிடையாது, ஜனநாயக முறையில் கிடையாது.
ம்.
அப்ப இத்தனை சிக்கல்கள் நம்முடைய வரி முறையில இருக்கு. அடுத்து இந்த பட்ஜெட் வந்து திரும்ப திரும்ப இந்த 1 லட்சத்துக்கு வரைக்கும் மாசம் 1 லட்சம் வரைக்கும் வருமான வரி கிடையாதுன்னு ஒன்றை மட்டும் சொன்னாங்களே, ஒவ்வொரு தரமும் போன தரம் அசம்பிளியில வந்து கவர்னர் பேசாம விட்டதுக்கு இன்னொரு முக்கியமான பல காரணங்கள். அவர் வந்து ஸ்டண்ட் அடிச்சுட்டு போறதை வந்து ஒரு பெரிய தலைமையா வச்சிருக்காருங்கிறத தவிர இன்னொன்னு என்னன்னா, இவங்க வந்து சென்ற ஆண்டு தங்களுடைய சாதனைகள் என்ன அப்படின்னு சொல்லி அந்த கவர்னர் அட்ரஸ்ல வந்து இவங்க வந்து எழுதியிருந்தாங்க. அதுதான் எல்லா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாலையும் அப்படி எழுதணும், எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் அப்படி எழுதணும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில பிரசிடென்ட் வாசிப்பாரு லோக்சபா பார்லிமெண்ட்ல, இங்க வந்து கவர்னர் வாசிப்பாரு. இப்ப கவர்னருக்கு அதை பேசுறதுல விருப்பம் கிடையாது. இவங்களுடைய சாதனைகள் பத்தி பேசிட்டா நாளைக்கு என்னங்க நீங்க தானே சாதனை சொன்னீங்கன்னு சொல்லி ஆயிருமே, அதுவும் ஒரு காரணம் அவர் போனதுக்கு. சரி, மேடம் பிரசிடென்ட் வந்து வாசிச்சாங்களே, அதுல சென்ற ஆண்டின் சாதனை இவங்க என்னங்க குறிப்பிடத்தக்க அளவுக்கு ஏழை எளியவர்களை பத்தி சொன்னாங்க? அதாவது ஏழை எளியவர்களை மட்டும் பார்க்கணும்னு இல்லை, ஏழை எளியவர்களை பார்க்கணும்னா இண்டஸ்ட்ரி வளரணும். இண்டஸ்ட்ரி வளர்ந்து டேக்ஸ் வந்தா தான் நமக்கு வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியும். நீங்க இந்த இண்டிவிஜுவல் டேக்ஸ் இது வரைக்கும் 30% வச்சுக்கிட்டு கார்பரேட் டேக்ஸ் வந்து கம்மியா வச்சிருக்கீங்க. இண்டிவிஜுவல்ஸ் வந்து டேக்ஸ் இது வந்து இன்கம் டேக்ஸ் பே பண்றவங்க 100க்கு 90, 92 பேர் வந்து மிடில் கிளாஸை சேர்ந்தவங்க. இண்டிவிஜுவல் அந்த டேக்ஸ் வந்து இன்னைக்கு வந்து 18%, 20% அந்த டோட்டல் கிட்டி ஒரு ரூபால 18 பைசா வந்து இதுல இருந்து வருது, இண்டிவிஜுவல் இன்கம் டேக்ஸ்ல இருந்து வருது.
ம். ம்.
17 பைசா கார்பரேட் டேக்ஸ்ல இருந்து வருது. கார்பரேட்டுக்கு மொத்தமா போடுற டேக்ஸ். இப்ப நிலத்தை பொறுத்த மட்டும் ஒரு உண்மை என்னன்னா, 10-15% of the Indian agriculture is control 85% of the land. இவ்வளவு நில சீர்திருத்தம் பண்ணதுக்கு அப்புறமும் இதுதான் நிலைமை.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து இன்கம்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா கார்பரேட்ஸ் உடைய இன்கம் வந்து இந்த நாட்டுடைய டோட்டல் இண்டிவிஜுவல்ஸ் இன்கம் விட மிக அதிகம். ஆனா அவங்கள வந்து நம்ம வந்து கம்மியா வரி போடுவோம்.
ம்.
கேட்டா சரி கார்பரேட்ஸ் ஓடி போயிடக்கூடாது, யாரும் ஓட மாட்டாங்க. India is a fantastic ground for exploitation.
ம்.
இது மாதிரி சீப் லேபர் எங்கேயுமே கிடைக்காது. அதனால கண்டிப்பா ஓட மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த வரி செலவு கொடுத்துட்டு அந்த வரி செலவு இவங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல்ஸ் கொடுக்காம இருக்க வந்து இன்கம் டேக்ஸ் இது மிடில் இன்கம் மிடில் கிளாஸ் வளர்க்குறதா கிடையாது.
ம்.
மகாத்மா காந்தி ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம்ல வந்து இந்த வருஷம் எவ்வளவு கொடுக்க போறோம், அந்த கொடுக்கறது வந்து போன வருஷத்தோட உயர்ந்திருக்கா இல்லையா? இப்ப ரியல் இன்கம்னு ஒன்று இருக்கு. போன வருஷம் நான் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கின ஒரு ஐட்டம் வந்து இந்த வருஷம் நான் 13 ரூபாய்க்கு வாங்குறேன்னா போன வருஷத்து 10 ரூபாய்க்கு இந்த 13 ஈக்குவலன்ட்.
அப்போ போன வருஷம் வந்து 50,000 கோடி ரூபாய் நீங்க ஒரு மகாத்மா காந்தி ஊரக இதுக்கு வந்து செலவழிச்சிருந்தீங்கன்னா 50,000 கோடி.
ம்.
இந்த வருஷம் நீங்க இன்ஃபிளேஷனை கணக்குல வச்சு பார்த்தா குறைஞ்சது 55,000 கோடி கொடுக்கணும். ப்ரொபோர்ஷனேட்லி 10% ஜாஸ்தியா கொடுக்கணும். ஆனா அது மாதிரி கொடுக்கல. போன வருஷம் கொடுத்த அதே அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இன் ரியல் டேர்ம்ஸ் மக்களுடைய பர்ச்சேசிங் பவர் வந்து கம்மியாகுது. அப்ப இது மாதிரி வந்து பார்த்தோம், இந்த பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் இல்லைங்க, எல்லாரும் பேசுறது இந்த டிவில எல்லாம் வந்து பேசுறவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஸ்கீம்ல 1,48,738 ரூபா 43 பைசா கொடுத்துருக்கோம்.
ம்.
இதெல்லாம் அர்த்தம் இல்லாத பேச்சு. ஏன்னா ஜனங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நான் அடிஷனல் கலெக்டர் வந்து பினாய் சௌத்ரின்னு ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அப்ப இந்த டிராட் ப்ரோன் ஏரியால எல்லாம் வந்து டியூப்வெல், ஜனங்களுக்கு குடிநீர் வழங்குறதுக்கு டியூப்வெல் உடனடியாக சிங்க் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி அலோகேஷன்லாம் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அவர் வந்து மீட்டிங் போடுறாரு. மீட்டிங் போட்டு கேட்கிறாரு, என்ன இந்த டியூப்வெல் வேலை முடிஞ்சிருச்சா? உடனே பிடபிள்யூடி இன்ஜினியர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் சொன்னார், sir spot identification my responsibility முடிஞ்சிருச்சு சார். அடுத்து பிஹெச் இன்ஜினியர் வந்து சார் எல்லோஸ்க்கு கார்டு கொடுக்கணும் சார், கொடுத்துட்டேன் சார். அடுத்து இன்னும் வந்து ஒர்க் ஆர்டர் இஷ்யூ பண்ணும் சார், இஷ்யூ பண்ணிட்டேன் சார். உடனே மினிஸ்டர் சொன்னார், நீங்களாம் ரொம்ப, அவர் பிஏ அந்த காலத்தில் 1942 போலீஸ்கார தடியடி விட்ட மனுஷன், வெள்ளையனை வெளியேறு இயக்கத்துல. அப்போ அவர் வந்து 1924 இது மாதிரி வந்து இது வாங்கியிருப்பாரு, பிஏ பட்டம் வாங்கியிருப்பாரு. அவர் ரொம்ப எளிமையா சொல்றாரு, நீங்களாம் ரொம்ப படிச்சவங்க, உங்களுக்கு எல்லோ கார்டுனா என்னன்னு தெரியுது, ஸ்பாட் செலெக்ஷன்னா என்னன்னு தெரியுது, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தெரியும், டியூப்ல இருந்து தண்ணி வருதா இல்லையான்னு எனக்கு தெரியும். இப்ப இந்த டியூப்வெல் எத்தனை டியூப்வெல் இங்க சொல்லியிருக்கீங்களோ அதுல எத்தனையில இருந்து தண்ணி வருது, யார்கிட்ட இருந்துமே பதில் வரல. ஏன்னா தண்ணி வரல. உடனே அவர் சொன்னாரு, எல்லாருமே நல்லா வேலை பார்க்குறீங்க, எல்லார் வேலையும் ரொம்ப முக்கியமான வேலை, அதனுடைய பலன் வந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம், குறிப்பா வந்து அந்த மக்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால அடுத்த தரம் வந்து யாரும் என்ன வேலை செஞ்சோன்னு சொல்ல மாட்டீங்க, டியூப்வெல்ல எத்தனை டியூப் வந்து தண்ணி வருதான்னு மட்டும் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்ப இதே தான் நான் சொல்றேன், நீங்க 1,48,358 ரூபாய் 73 பைசா கொடுத்துக்கணும்னு சொல்றீங்களே, இதன் மூலம் வந்து மக்களுக்கு என்ன பலன் கிடைக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த பலன் எந்த அளவு கிடைச்சிருக்கு, அதை பத்தி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம்.
சொல்ல முடியாது. இப்ப இது வந்து கழிப்பறைகள் கட்டுறதுங்கிறது ரொம்ப நல்ல அவசியமான ஒரு ஸ்கீம். அதை பிரதம மந்திரி எடுத்தாருங்கிறது வரவேற்க தகுந்தது. ஆனா சொல்லாம விட்டது என்ன, கழிப்பறை கட்டும்போது அதுக்கான நீர் வசதிகளை இன்டெகிரேட்டடா செய்யணும்னு சொல்ல மறந்துட்டாங்க.
ம்.
இன்னைக்கு இந்தியாவுல ஒரு ரிப்போர்ட் சொல்லுது, 50%க்கு மேல அவங்க கட்டின கழிப்பறைகள் வந்து பயன்படாமல் இருக்கின்றன. அடுத்து அவங்க வந்து இதை உணர்ந்த உடனே என்ன பண்ணாங்க, அந்தந்த கிராம பஞ்சாயத்து அல்லது முனிசிபாலிட்டி வந்து வாட்டர் சப்ளை அரேஞ்ச் பண்ணணும்னாங்க. எனக்கு தெரியும், ஒரு வேலையை 2 டிபார்ட்மெண்ட் கொடுத்தா ஒண்ணுமே நடக்காது, இவனுக்கு அவன் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பான். அப்ப முதல்லயே அந்த நீர்நிலை வசதிகளை இன்டெகிரேட்டடா ஸ்கீமை பண்ணியிருக்கணும், பண்ணல.
ம்.
இப்ப ஒரு தடவை வந்து முனிசிபல் ஹாஸ்பிட்டல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இதுல வந்து பெங்கால்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து டெலிவரிக்கு பெண்கள் போறதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறதுக்கு வந்து ஸ்டேர் கேஸ் இருந்தது.
ம்.
இது இல்லை, கிளைடிங் இது இல்லை. இப்போ வீல் சேர்ல வச்சு கிளைடிங்ல போனா அது ஈஸியா இருக்கும்.
ஓகே.
நான் கேட்டேன், ஏன் இது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் முனிசிபல் அஃபேர்ஸ் செக்ரட்டரி வர்றதுக்கு முன்னாடியே கட்டி முடிச்சிட்டாங்க. அப்போ கட்டி முடிச்ச இன்ஜினியர் வந்து சொன்னாரு, சார் அது தோணலை சார் அப்படின்னாரு. நான் கேட்டேன், என் ஒய்ஃபும் உங்க ஒய்ஃபும் இங்கே தான் டெலிவரி பண்ணணும்னு சொல்லி சுச்சுவேஷன் இருந்தா தோணிருக்கும்ல, நம்ம பார்த்துருப்போம்ல, ஏன் தோணல?
ம்.
யாருக்கோ தானே தோணலை. கக்கூஸ் யாருக்கு கட்டுறோம்? யாரோ ஏழைங்களுக்கு கட்டுறோம். நீர்நிலையை பத்தி கவலைப்படல. இதுதான் அடிப்படை கோளாறு இங்கதான் இருக்கு.
ம்.
இந்த இவங்களுடைய ஸ்கீம் எல்லாமே அது மாதிரி தான்.
முக்கியமான விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கீங்க. எஸ் எஸ் சார், முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க சார். அதான் பட்ஜெட் தொடர்பா நான் கவலைப்பட்டது அர்த்தமுள்ள கவலை தான் சார். நீங்க இல்லாதது. ஒரு கமெண்ட் மட்டும் சார், அதோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். உங்களது திருப்பூர் நிகழ்ச்சியை பார்த்தேன், மெய்சிலிர்த்து போனது உங்கள் பேச்சு அப்படின்னு கார்த்திக் வந்து நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு sir.
Thank you, thank you. Right,
மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசினதுல ரொம்ப மகிழ்ச்சி. மிக்க நன்றி sir.
okay Bal, okay Ram, thank you, thank you. Same here. வணக்கம்.
நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை காலை மனிதன். நன்றி சார்.